வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். மயிலாடுதுறையில் சிறுத்தை புகுந்ததால் பள்ளிக்கு விடுமுறை. செய்தி. மயிலாடுதுறை மாவட்டம் செம்மங்குளம் அருகே உள்ள பால சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நேற்று சிறுத்தை ஒன்று புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சிறுத்தையின் நடமாட்டம் சிசிடிவி கேமராவில் பதிவானது. வனத்துறையினர் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் சிறுத்தையை கண்காணித்து வருகின்றனர். மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இன்று பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை தனியார் பள்ளியில் முகாமிட்ட சிறுத்தை லீவ் அறிவித்த ஆட்சியர். மயிலாடுதுறையில் செம்மங்குளம் அருகே தனியார் பள்ளியில் சிறுத்தை முகாமிட்டிருப்பதால் அப்பள்ளிக்கு இன்று விடுமுறையை அறிவித்துள்ளார் மாவட்ட ஆட்சியர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்மங்குளம் அருகே பால சரஸ்வதி மெட்ரிகுலேஷன் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் திடீரென சிறுத்தை நடமாட்டம் இருப்பது தெரியவந்தது. தற்போது சிறுத்தையின் நடமாட்டத்தை சிசிடிவி கேமரா மூலம் வனத்துறையினரும் கல்வித்துறை அதிகாரிகளும் கண்காணித்து வருகின்றனர். பள்ளி வளாகத்தில் அங்கும் இங்குமாக சிறுத்தை நடமாடிக்கொண்டே இருக்கிறது. இதனையடுத்து சிறுத்தை முகாமிட்டுள்ள செம்மங்குளம் தனியார் பள்ளிக்கு இன்று மட்டும் மாவட்ட ஆட்சியர் விடுமுறை அறிவித்துள்ளார். மாணவர்கள், ஆசிரியர்கள் பாதுகாப்பு கருதி செம்மங்குளம் பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை நடக்கிற முக்கிய செய்திகளைக் காண உங்கள் ஆதரவை லைக், கமெண்ட், ஷேர் செய்து தொடரலாம். நன்றி, வணக்கம்.